இந்த ப்ராப்ளம் பாருங்க. By selling a flower pot for rupees 528, a woman gains 20%. At what price should she sell it to gain 25%? பூச்சட்டி ஒன்றை ரூபாய் 528க்கு விற்று ஒரு பெண் 20% லாபம் பெறுகிறார். 25% லாபம் பெற அவர் அதை என்ன விலைக்கு விற்க வேண்டும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பிள் தான், பாக்ஸ் மெத்தடில் போட்டுடலாம். ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு 20% வந்து லாபம் கிடைக்குது. 20% லாபம்னா நம்ம எப்படி எழுதுவோம்? 120% அப்படின்னு எழுதுவோம். 120 எதுக்கு? ஆல்ரெடி 100 கூட ஒரு 20% சேர்ந்ததுனால 120%. 100 நம்ம வந்து என்னப்பா எழுதுவோம் அப்படின்னா இனிஷியல் ப்ரைஸ் இல்லைன்னா காஸ்ட் ப்ரைஸாக வந்து எழுதுவோம். ஸோ 128% தான் 528 இங்கே கொடுத்துருக்குது. அப்போ 25% எவ்வளோன்னு கேட்குறாங்க. 125க்கு எவ்வளோ வரும் லாபம் கிடச்சுன்னா எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதையும் கட் பண்ணோம் அப்படின்னா 5 10, 4 20, 5 5 25. அடுத்து வந்து இங்கேயும் இங்கேயும் கட் பண்ணோம் அப்படின்னா 6 4 24, நாலாம் வாய்ப்பாட்டுக்கு போடலாம். அடுத்து ஒரு நாள் 4, 3 நாள் 12, 5 நாள் 8 போட்டோம்னா ஒரு 6 2 12, மறுபடியும் 6 12. ஸோ 25 இன்ட்டு 22, 1 4 5 50 50 0 5 5 550. ஆன்சர் 550. ஆப்ஷன் பியில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான்.